சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது வந்து எடுத்த உடனே வந்து வர்றது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிட்டு வர்றோம் தொடர்ந்து, அதே போல் எந்த நேரத்தில் தூங்கி எந்த நேரத்தில் எந்திரிக்கிறோம், அதே போல் கழிவு நீக்கம் சரியாக செய்கிறோமா? கழிவு நீக்கம் அப்படின்னாக்கும் வந்து டாய்லெட் போகிறது, அதை வந்து சரியான கால இடைவெளியில் தொடர்ச்சியாக குறித்த நேரத்தில் வந்து போகிறோமா? அதே போல் வந்து எந்த அளவுக்கு நாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து தண்ணி குடிக்கிறோம், அதே போல் வந்து எப்படிப்பட்ட காய்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் நாம் வந்துட்டு உணவாக வந்து பயன்படுத்துகிறோம், எதையெல்லாம் நாம் அதிகமாக வந்து எடுத்துக்கிறோம், எதையெல்லாம் வந்து குறைவாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சிக்காததுனால வரக்கூடிய விளைவு தான் இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. Bogar naturecure சேனல் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கோ இந்த சிறுநீரக செயலிழப்பு. இந்த சிறுநீரக செயலிழப்பு வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செஞ்சுக்கணும், அதே போல் வந்துருச்சுனாக்கும் எப்படி பாரம்பரிய மருத்துவ முறைகளை வந்து எளிய முறையில் வீட்டில் எடுத்துக்கணும், அதையும் தாண்டி வந்து குறையவில்லை அப்படின்னு சொன்னாக்கும் சீராக்கம் அடையலைனாக்கும் எப்படி நம்முடைய போகர் மருத்துவ மையத்தில் வந்து எப்படிப்பட்ட மருத்துவங்கள் நம்ம கொடுக்குறோம், அதை எவ்வளவு காலத்தில் சரி செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் காண்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் வாயிலாக நீங்கள் பல நன்மைகளை அடையலாம். இப்போ அந்த மருத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது வந்து எடுத்த உடனே வந்து வர்றது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிட்டு வர்றோம் தொடர்ந்து, அதே போல் எந்த நேரத்தில் தூங்கி எந்த நேரத்தில் எந்திரிக்கிறோம், அதே போல் கழிவு நீக்கம் சரியாக செய்கிறோமா? கழிவு நீக்கம் அப்படின்னாக்கும் வந்து டாய்லெட் போகிறது, அதை வந்து சரியான கால இடைவெளியில் தொடர்ச்சியாக குறித்த நேரத்தில் வந்து போகிறோமா? அதே போல் வந்து எந்த அளவுக்கு நாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து தண்ணி குடிக்கிறோம், அதே போல் வந்து எப்படிப்பட்ட காய்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் நாம் வந்துட்டு உணவாக வந்து பயன்படுத்துகிறோம், எதையெல்லாம் நாம் அதிகமாக வந்து எடுத்துக்கிறோம், எதையெல்லாம் வந்து குறைவாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சிக்காததுனால வரக்கூடிய விளைவு தான் இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை வந்துட்டு வருவதற்கு காரணம் வந்து நம்முடைய கவனக்குறைவு, உணவுல நாம செலுத்தக்கூடிய தவறான ஒரு முறை. அப்போ வந்து என்னன்னா உணவு முறையில வந்து நாம முதல்ல வந்து மாற்றம் கொண்டு வரணும். அப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து ரசாயனம் கலக்கப்படாத கீரைகள், கிழங்குகள், காய்கள் இந்த மாதிரி வந்து நாம் வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி செய்துட்டு வந்தாக்கும் வந்துட்டு நோய் வராது. அதே வேளையில வந்துட்டு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் வந்துட்டு அதை பற்றி வந்து எடுத்தோடனே வந்து கவலைப்பட்டுறக்கூடாது. அதை சரி செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல மனநிலையோட முதல்ல இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நம்ம வந்து நீர்ச்சத்துள்ள காய்களை வந்து முதல்ல அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு வந்து சுரக்காய் இருக்குது. பாரம்பரிய சுரக்காய் வந்துட்டு குண்டு சுரக்காயின்னு சொல்லுவாங்க, அல்லது சட்டி சுரக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெருசாக இருக்கக்கூடிய சுரக்காயாக இருக்கணும். அதில் வந்து தினமும் வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துட்டு அதில் எதுவுமே விதை நீக்காமல் தோல் நீக்காமல் அதை அப்படியே சிறிய துண்டுகளாக வெட்டி அதை ஏதோ ஒன்றில் வந்துட்டு மிக்சியில் அரைச்சாலும் எதில் அரைச்சாலும் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு டம்ளர் வந்து ஜூஸாக வந்து அதை குடிச்சிட்டு வரும் பொழுது கழிவுகள் வந்து நம்ம வயிற்றுல இருந்தாலும் உடம்புல இருந்தாலும் அது படிப்படியாக வந்து வெளியேற ஆரம்பிக்கும். அதே போல் வந்துட்டு மதிய வேளைகளில் வந்துட்டு ஏதாவது ஒரு நீர் சத்துள்ள காய், உதாரணத்துக்கு இப்போ வெண்பூசணி இருக்குது. வெண்பூசணியை வந்து மதியம் ஒரு ரெண்டு அல்லது மூன்று மணி அளவில் வந்துட்டு அதே போல் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துட்டு அதே போல் விதை நீக்காமல் தோல் நீக்காமல் அதை சிறு துண்டுகளாக வெட்டி அதை ஜூஸ் எடுத்து அதை வந்து குடிச்சிக்கிட்டு வரும்போது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வந்துட்டு வெளியே போய்கிட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரி செய்தும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த நோய் தொற்று வந்துட்டு தீரலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில வந்துட்டு அதற்காக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மருத்துவர்கள் ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்தாக்கும் வந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டு வந்துடும். இப்போது நம்முடைய bogar மூலிகை மருத்துவ மையத்தில் வந்துட்டு நாம் வந்துட்டு அதற்காக வந்துட்டு சிறப்பான மருத்துவத்தை அளிக்கிறோம். முதல் கட்டமாக ஒரு ஏழு முதல் பத்து நாட்கள் வந்துட்டு நாம் வந்துட்டு அதற்கான மருத்துவத்தை கொடுக்குறோம், வெளிப்புற மருத்துவத்தை கொடுக்குறோம். அதே வேளையில் வந்து உள் மருந்தை வந்து நாம் தந்துடுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு பிற மருத்துவங்களில் மாற்று முறை மருத்துவம்லாம் போனீங்கன்னாக்கா ஆண்டு கணக்கில் வந்து தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாம் வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு இந்த டயாலிசிஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு அதிகபட்சமாக ஆறு மாதம் வந்துட்டு மருத்துவம் கொடுத்து அதை முழுமையாக வந்து சரி பண்ணிடுறோம். அதே போல் டயாலிசிஸ் பண்ணியிருந்தாக்கும் ஒரு சில நபர்களுக்கு மட்டும் ஆறு முதல் ஒன்பது மாதங்கள் வரைக்கும் தேவைப்படலாம்.
அப்போ வந்துட்டு என்னாக்க எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறனால வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து மருத்துவம் கொடுக்கும்போது தான் ஒட்டு மொத்தமாக வந்துட்டு உடம்பு வந்து சீராக்கம் அடையிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ வந்து இந்த தொடர் மருத்துவம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அதே வேளையில் வந்துட்டு உணவு முறையில் மாற்றம் கொண்டு வரணும். எதெல்லாம் வந்து அதிகமாக செரிமானம் ஆக மாட்டேங்குதோ அப்படிப்பட்ட உணவு எதுவாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் வந்து தவிர்க்கணும். குறிப்பாக அசைவ உணவுகள் வந்துட்டு எடுக்கிறத வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா உறுப்புகள் வந்து சிறப்பாக வந்து செயல்படும். எனவே இந்த முறையை வந்து நீங்கள் கடைபிடித்து அசைவ உணவத்தையும் அதே போல் வந்து உப்பு சேர்க்காமையே வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியும் இல்லாமல் ஒரு ஐந்து டு பத்து சதவீத அளவுக்கு மட்டும் வந்துட்டு உப்பு வந்து சேர்க்கணும். அது வந்து சாதாரண உப்பாக இருக்கணும். அதை வந்து வெயிலில் காய வச்சு அதை வந்து பயன்படுத்தணும். இந்த மாதிரி வந்து பயன்படுத்திட்டு வரும்போது சிறப்பாக இருக்கும். எனவே இதை கடைபிடிங்கள். மேலும் வந்துட்டு அது சரியாகவில்லை என்றால் உங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்துட்டு நீங்கள் கேட்டறிந்து அதற்கு எவ்வாறு மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு மருத்துவத்துக்கு வந்தீங்க அப்படின்னாக்க சிறப்பான ஒரு மருத்துவத்தை நாம் அளிப்போம். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்துட்டு நம்முடைய Bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.